உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவை காண நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட அரிய வகை மலர்கள், மரங்கள், மூலிகை செடிகள் என நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கடிகாரம் போன்ற வடிவம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் செடிகளை கொண்டு எண்கள், கடிகார முள்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.